ஒருத்தருக்கு வந்து இந்த முகப்பரு வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, ஆரம்ப கட்டத்தில் இருக்கும்போது லேசாக இருக்கும் பொழுது அவங்க என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது?
கண்டிப்பாக வந்து சின்ன லெவலில் இருக்கும் போதே, அதாவது அந்த அளவுக்கு அதிகமாக இல்லை கம்மியாக இருக்கும் போதே அவங்களோட ஃபேஸ் வந்து நல்லா வந்து கிளியராக வச்சுக்க ஆரம்பிக்கணும்.
ம். ம்.
ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு டைம் வந்து ஃபேஸ் வாஷ்லாம் எதுவும் போடாமல் நார்மலாக வந்து ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணணும். அதை சோப் போட்டு, அதாவது ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணும்போது நீங்கள் சோப் போடணும்னு அவசியம் இல்லை.
இல்லை சோப் போடலாமா?
நாளில் நார்மலாக குளிர்ந்த வாட்டர் வச்சு அப்பப்போ கழுவிட்டாலே போதுமானதாக இருக்கும்.
ஆ. ம்.
அப்படி வாஷ் பண்ணும்போது ரொம்ப போட்டு ரப் பண்ணக்கூடாது.
ம்.
ரப் பண்ணோம் அப்படின்னா ஸ்கின் வந்து ரொம்ப இரிட்டேட் ஆக ஆரம்பிக்கும். அந்த ஆக்னிஸ் எதனா இருக்குது, வெளிப்படையாக இருக்குது அப்படின்னா அது ரொம்ப பிரேக் அவுட் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு போகும் அப்படின்னே சொல்லலாம்.
ம்.
இது போக வந்து அந்த ஆக்னியை வந்து நம்ம வந்து அழுத்துறதோ இல்லை வந்து அதுலேருந்து ஸ்குவீஸ் பண்ணி கிள்ளி எடுக்கிறதோ இந்த மாதிரி உள்ளது பண்ணக்கூடாது.
ம். ம்.
ஏன்னா அது ஒரு இன்ஃப்ளமேஷன்ஸ் தான், ஸ்கின்ல வரக்கூடிய ஒரு இன்ஃப்ளமேஷன்ஸ் தான். நம்ம அதை வந்து ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னா வந்து அதை கிள்ளி எடுக்கிறோம் அப்படின்னா அந்த இன் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து இன்னுமே அதிகமாகும். ஸோ அந்த ஸ்கின் வந்து ஹீல் ஆக ரொம்ப டைம் எடுக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி உள்ளதை நம்ம பண்ணிக்கலாம். இது போக வந்து நம்ம யூஸ் பண்ணுற காஸ்மெட்டிக் ரிலேட்டட் ஐட்டம்ஸு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேபிளில் வந்து போட்டிருப்பாங்க நான் காமெடோஜெனிக் ப்ராடக்ட்.
ம்.
அதாவது இந்த ப்ராடக்டை நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து நம்மளோட போர்ஸ், ஸ்கின்ல உள்ள துளைகள் இருக்கும், நம்மளோட நார்மலாக துளைகள் வந்து அடைபடாது அப்படிங்கிறது அதுக்கான மீனிங்.
ம்.
ஸோ அந்த மாதிரி உள்ள ப்ராடக்டை அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் போக வந்து அவங்க அடிக்கடி இந்த acne வந்த பர்சன் ஃபேஸ் டச் பண்ணுறதை அவாய்ட் பண்ணணும். ஏன்னா நம்மளோட கையிலேயே நிறைய பாக்டீரியாஸ் வந்து இருக்கும்.
ம்.
ஸோ இந்த பாக்டீரியாஸ் வந்து அந்த ஆக்னியோட போய் அந்த இன்ஃபெக்ஷன் லெவலை இன்னுமே வந்து அதிகப்படுத்தும்.
சும்மாவே கை அங்கே தான் போயிட்டே இருக்கும்ல.
அந்த மாதிரி வந்துட்டு வைக்கிறத வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும்.
ஆ. ஓகே.
இது போக வந்து நம்மளோட லைஃப் ஸ்டைலில் வந்துட்டு இந்த பில்லோ கவர்ஸ், பெட்ஷீட்டாக இருக்கட்டும், டவல்ஸாக இருக்கட்டும், கண்டிப்பாக வந்து ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு அப்புறமா நம்ம சேஞ்ச் பண்ணுறது முக்கியம்.
ம்.
ஏன்னா நம்மளோட படுக்கும்போது நம்மளோட ஃபேஸில் உள்ள ஆயில் செக்ரேஷன்ஸ் எல்லாமே பில்லோ கவர்ஸ் வந்து அப்சர்வ் ஆகும், அதில் வந்து உறிஞ்சி எடுக்கும்.
ம்.
அந்த ஆயிலில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த பாக்டீரியாஸ் வந்து வளர்கிறதுக்கு போதுமான சப்ஸ்டன்ஸ் இருக்கும்.
ம்.
ஸோ இதனாலையுமே அந்த acne வந்து பரவுறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது, அது சீக்கிரமாக குறையாமல் இருக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் அவங்க அவாய்ட் பண்ணிக்கணும். இது போக நல்லா வந்து தண்ணி எல்லாம் குடிக்க ஆரம்பிக்கணும். ஸ்கின்னை வந்து எப்போதுமே ஒரு ஹைட்ரேட்டடாக வைக்க ஆரம்பிக்கணும். மற்ற விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஃபுட்டை விஷயத்தில் இந்த கிளைசிமிக் கண்டென்ட், சுகர் ஐட்டம்ஸ் அதை வந்து கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணணும்.
ம்.
இது போக அவங்களோட ஸ்ட்ரெஸ்ஸு அவாய்டே பண்ணுறது நல்லது அதிகப்படியாக உள்ளவங்க.
குறைக்கணுமா இல்லை அவாய்டே பண்ணணுமா? ஆ. சரி.
இது போக வந்து அவங்களோட ஸ்ட்ரெஸ் லெவலை வந்து மெயின்டைன் பண்ண ஆரம்பிக்கணும். ஏன்னா ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாகுதுன்னா கார்டிசோல் லெவல் அதிகமாகும், அதை தொடர்ந்தும் இந்த ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி பண்ணாலே சிறு அளவில் இருக்கும்போது அவங்களோட ஆக்னிஸை வந்து அவங்க ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம்.
சரிம்மா. முகப்பரு இருக்குது அப்படின்னா அந்த விரல் வச்சு கிள்றாங்க, ஏதோ டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, வைக்கிறாங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய முகப்பரு மட்டும் பாதிக்கப்படுமா, இல்லை அதிலிருந்து பரவு சுற்றி பரவுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகுமா?
இப்போது ஒரு கண்டிஷனில் ஸ்கின்ல ஒரு முகப்பரு அப்படின்னு வந்துச்சுன்னா நம்ம அதை ப்ரெஸ் பண்ணுறோம்.
ம்.
ஏன்னா அந்த ஸ்கின் கண்டிஷனில் வந்துட்டு அந்த முகப்பருவில் ஒரு பாக்டீரியம் வந்து இருக்கும்.
ம். ம்.
அதாவது கியூனி பாக்டீரியம் acne அப்படிங்கிற ஒரு பாக்டீரியம். அது கூட அந்த பாக்டீரியம் கூட ஒரு ஆயில் கண்டென்ட்டும் இருக்கும், நம்மளோட ஸ்கின்ல ஸ்கின்ல உள்ள டெட் செல்ஸுமே சேர்ந்து இருக்கும்.
ம்.
ஸோ இது மூணுமே சேர்ந்து தான் அந்த ஆக்னியில் அக்குமுலேட் ஆகிருக்கும், சேர்ந்து இருக்கும்.
ஓகே.
இதை நம்ம இப்போ ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பாக்டீரியா வந்து நம்மளோட ஸ்கின் சர்ஃபேஸ்லேருந்து பக்கத்தில் உள்ள ஸ்கின் சர்ஃபேஸ்க்கு ஈஸியாக ட்ராவல் ஆகும்.
ம்.
ஸோ ஈஸியாக ட்ராவல் ஆகும், பக்கத்தில் உள்ள இடத்துக்குமே ஈஸியாக வந்து வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, பரவுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஸோ இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சோன்னா பரவறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே. ஆனால் ஒருத்தர்கிட்ட இன்னொருத்தருக்கு வருமா? ரெண்டு பேர் க்ளோஸாக இருக்கிறாங்க அப்படின்னா ஒருத்தருக்கு நிறைய முகப்பரு இருக்குன்னா பக்கத்தில் இருக்கவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுமா? பரவுமா?
சரி, இது ஒரு நல்ல கொஸ்டின்னே சொல்லலாம்.
ஆ.
ஏன்னா நிறைய பேர் வந்து acne வந்து பரவும் ஒருத்தவங்களுக்கு வந்து அந்த மாதிரி.
ஆ.
acne அப்படிங்கிறது நான் கண்டாஜினியஸ் தான், தொற்றக்கூடியது இல்லை. ஒரு பர்சன்ஸ்லேருந்து இன்னொரு பர்சன்ஸ்க்கு பரவக்கூடியது கிடையாது.
சரி. ஆ.
ஏன்னா வந்து நம்ம ஜென்ரலாக வந்து பார்த்தோம்னா acne அப்படிங்கிறது அந்த செபேசியஸ் கிளாண்டோட செக்ரீஷன்ஸ்னால வரும், அதில் வரக்கூடிய ஆயில் செக்ரீஷன்ஸ்னால வரும்.
ஆ.
அது அந்த போர்ஸில் போயிட்டு அக்குமுலேட் ஆகிறதுனால அது பிரேக் அவுட் ஆகி வருது. இல்லை நம்மளோட பாடி எதனா ஹீட் ஆகிருக்கு, இன்டர்னலாக எதனா ஹீட் ஆகுது அப்படிங்கிறதுனால அதை தொடர்ந்து வரலாம்.
ம்.
இதை சித்த மருத்துவத்தில் எப்படி சொல்லுவாங்கன்னா, பித்தம் அப்படிங்கிறது வந்து அதிகமாகறதுனாலையும் வரலாம், கபம் அதிகமாகறதுனாலையும் வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
பித்தம் அப்படிங்கிறது என்ன, நம்ம பாடியோட ஹீட் வந்து ரொம்ப அதிகப்படியாக ஆகுதுன்னா அதை தொடர்ந்து தான் வரும்.
சரி.
இது போக வந்துட்டு நம்ம எடுக்கக்கூடிய ஃபுட்டு வந்து ரொம்ப இம்பேலன்ஸ்டாக ஒரு டைஜஷன் ஆகுது. சரியாக டைஜஷன் ஆகலைன்னா என்ன ஆகும், அந்த டாக்ஸின்ஸ் எல்லாமே நம்மளோட பிளட்லேயே வந்து சுற்றி இருக்கும். ஸோ அதை தொடர்ந்து வரலாம். இது இல்லாமல் இம்ப்ராப்பரான ஒரு ஃபுட் எடுக்கிறோம், ரொம்ப ஸ்பைசி ஐட்டம் எடுக்கிறோம். இப்போ ரொம்ப ஸ்பைசியாக சாப்பிட்டு திருப்பி இன்னும் ரொம்ப ஹீட்டான ஐட்டம் நம்ம எடுக்கும்பொழுது அது ஒரு இம்ப்ராப்பரான ஃபுட்டு.
ம்.
ஸோ இதனாலையுமே வந்துட்டு வர வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே நம்ம பண்ணக்கூடிய ஒரு காரணத்தால் வரக்கூடியது தான்.
சரி.
அடுத்தவங்க கிட்ட இருந்து நமக்கு வர்றதுக்கு acne வந்து வர வர வாய்ப்பு கிடையாது.
இப்போ வந்து இந்த முகப்பரு வந்துடுச்சு, அதை குணப்படுத்தணும் அப்படின்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கக்கூடிய ரொம்ப லேசான வீட்லேயே செய்யக்கூடிய ஹோம் ரெமடிஸ் இருந்தால் சொல்லுங்களேன்.
சார், acne அப்படின்னு பார்த்தோன்னா பொதுவாக பத்துலேருந்து பதிமூணு வயசு அப்படின்னா ஒரு இருபதுலேருந்து முப்பது வயசு வரை இந்த acne ப்ராப்ளம்ஸ் வந்து நமக்கு இருக்கும் காமனாக.
ம்.
இதை முக்கியமாக என் என்கிட்ட வர பேஷண்ட்ஸ் கிட்ட நான் ஒரே ஒரு ரெமிடி மட்டும் சொல்லுவேன். இது வந்து அந்த acne வர்றதையும் ப்ரிவென்ட் பண்ணும், ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோயிங்காகவும் வைக்கும்.
ம்.
இது வந்து நம்ம செம்பருத்தி பூ வந்து கேள்விப்பட்டிருக்கோம்ல, செம்பருத்தி பூ வந்து ஒரு அஞ்சு எடுத்து அது கூட வந்து சந்தனம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அந்த மாதிரி உள்ளது எடுத்துக்கலாம். இது கூட ஒரு வெட்டி வேர் வந்து ஒரு டென் கிராம்ஸ் போதுமானதாக இருக்கும்.
ம்.
இது கூட இந்த ஆரஞ்சோட தோல், பீல் பண்ண தோல் வந்து ஒரு ரெண்டு ஆரஞ்சோட தோல் மட்டும் செப்பரேட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மூணு ஐட்டமும் நல்லா வந்து ட்ரை பண்ணிட்டு அரைச்சி பவுடர் மாதிரி வச்சுக்கலாம். ஏன் வந்து செம்பருத்தி எடுக்கிறோம்னா, செம்பருத்தி வந்து நிறைய ஆந்தோசைமின் அப்படிங்கிற ஒரு ஆக்டிவிட்டி இருக்குது. ஆந்தோசைமின் அப்படிங்கிறது என்ன பண்ணுன்னா ஸ்கின்ல உள்ள ரிங்கிள்ஸ், சுருக்கங்களையும் அந்த ஃபைன் லைன்ஸையும் வந்து குறைக்கக்கூடியது. இது போக சந்தனம் அப்படிங்கிறது அதில் ஃபீனோபோபிக் அப்படிங்கிற ஒரு காம்பவுண்ட் இருக்குது. இது வந்து நம்மளோட மெலனினோட சிந்தசிஸ், அதாவது நம்ம ஸ்கின்லேருந்து உருவாகக்கூடிய அந்த மெலனின் சிந்தசிஸை குறைக்கக்கூடியது. மெலனின் சிந்தசிஸ் வந்து கம்மியாக உருவாகும் போது அந்த ஹைப்பர் பிக்மெண்டேஷன் அப்படிங்கிற ஒன்று ப்ரிவென்டிவ் ஆகும். ஸோ இது போக ஆரஞ்சில் வந்து நிறைய வந்து ஹெஸ்பிரிடின் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் வந்து இருக்குது. ஹெஸ்பிரிடின் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்து கொடுக்கக்கூடியது.
வெட்டிவேர் வந்து கூலிங் எஃபெக்ட் வந்து நிறையவே இருக்கும். ஸோ இந்த நாலு இன்க்ரீடியண்ட்டுமே சேர்ந்து நம்ம பவுடர் பண்ணிவிட்டு எவ்ரி நைட் டெய்லியுமே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இந்த பவுடர் வந்து எடுத்துகிட்டு இது கூட வந்து பால், அப்படி இல்லைன்னா வந்து தக்காளியோட எக்ஸ்ட்ராக்ட், தக்காளியோட ஜூஸ் சொல்லுவோம்ல, அதை கூட வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி அப்ளை பண்ணலாம்.
ஆமாம்.
இது வந்து நம்ம தொடர்ந்து ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ், அந்த ஒரு வாரத்தில் ஒரு அஞ்சு நாள் கரெக்டாக நம்ம பண்ணும்போது acne நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் வச்சாலே போதுமானது.
ஓகே. இல்லை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இதை பண்ணணுமா? எவ்வளோ நேரம் வச்சுருக்கணும்? இல்லை அப்படியே போய் தூங்கலாமா? சரி
இது பண்ணும்போது ஸ்கின்னுமே வந்து நல்ல ஒரு க்ளோயிங்கும் இருக்கும். அந்த ஸ்கின்ல உள்ள
சரி மேம். இதில் நீங்கள் வந்து தேர்ட்டி மினிட்ஸ் அப்படி வச்சுட்டு அப்புறம் நார்மல் வாட்டர் வச்சு வாஷ் பண்ணிடலாமா?
ஆமாம், நார்மல் வாட்டர், நார்மலான ஒரு வாட்டர் வச்சு குளிர்ந்த நீர் வச்சு வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு முப்பது நிமிஷம் வச்சுட்டு நார்மல் வாட்டரை வந்து நீங்கள் வாஷ் பண்ணிட்டாலே அதுக்கு அந்த acne வர்றதுமே ப்ரிவெண்ட் ஆகும்.
ஓகே. ம்.
இது போக வந்துட்டு ஸ்கின் வந்து ஒரு நல்ல ஒரு க்ளோயிங்கும் இருக்கும். அந்த சுருக்கங்கள் அப்படி இல்லாமல் ரொம்பவே ஒரு யூத்ஃபுல்லாக இருக்கும். இது என்னோட பேஷண்ட்ஸ்க்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுற ஒரு ப ஒரு பவுடர்.
ம்.
இது போக வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னலாக வந்துட்டு நம்மளோட தொப்புள் கொடி ரிலேட் பண்ணி acne யை வந்து குறைக்கலாம்.
ஓகே. ம்.
எப்படின்னா நம்மளோட தொப்புள் கொடி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஏன்னா நம்மளோட தாய்க்கும் நமக்கும் ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு உறுப்பு. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம தொப்புள் கொடி கிட்ட தான் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் வந்து சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு.
ஓ.
ஏன்னா அந்த தொப்புள் கொடிங்கிறது நம்மளோட பாடியை வந்து கண்காணிச்சிக்கிட்டே இருக்கும். எந்த நர்வ்ஸ் வந்து எப்படி இருக்குது, என்ன மாதிரி வெயின்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது கண்காணிக்கக்கூடிய ஒரு உறுப்பு தொப்புள் கொடி.
ஆ.
நம்மளோட உடலோட மையப்பகுதி அப்படின்னே சொல்லலாம்.
ம்.
ஸோ அந்த மையப்பகுதியில் வேப்ப எண்ணெய் இருக்குல்ல, வேப்ப எண்ணெய் வந்து எவ்ரி நைட் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு ட்ராப்ஸ் அதில் வந்து நம்ம தொப்புளில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஜென்ரலாக ஒரு five to ten minutes massage பண்ணிவிட்டு எவ்ரி நைட் நம்ம தூங்கும்போது இந்த acne வர்றது ப்ரிவெண்ட் ஆகுது,
ம். ம். அந்த அளவுக்கு இதுக்கும் ஆக்னிக்கும் சம்மந்தம் இருக்கு இல்லையா?
சம்மந்தம் இருக்குது.
ஆ.
இது போக வந்துட்டு ஆல்மண்ட் ஆயில் இருக்குல்ல, அந்த ஆல்மண்ட் ஆயிலை வந்துட்டு நம்மளோட அதே நாவல் பகுதியில் தொப்புள் பகுதியில் வந்து அப்ளை பண்ணும்போது ஸ்கின்ல வரக்கூடிய அந்த ட்ரைனஸ் எல்லாமே நல்லா குறையுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ. ம். ம்.
இது போக மஸ்டர்ட் ஆயில், கடுகு எண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் வச்சாலே போதுமானதாக இருக்கும். ஒரு டென் மினிட்ஸ் மசாஜ் பண்ணிவிட்டு நம்ம பெட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி பண்ணிட்டு தூங்கும்பொழுது இதுவுமே வந்து அந்த acne வர்றதை ப்ரிவெண்ட் பண்ணுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் போக நம்ம தெரிஞ்சதுதான் வேப்பம் கொழுந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வேப்ப கொழுந்தை வந்து நல்லா தண்ணியில் வந்து அரைச்சி பேஸ்ட் மாதிரி வச்சு பர்டிகுலராக இந்த acne வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப பெருசாக கடினமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க வேப்பம் கொழுந்தை வந்து நம்ம தண்ணியில் வந்து அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணி அந்த பர்டிகுலரான ஒரு இடத்துல வந்து ஒரு ten to fifteen minutes apply பண்ணிட்டு நம்ம வாஷ் பண்ணலாம். இது ஒரு எவ்ரிடே ஒரு ஃபைவ் டேஸ் அந்த மாதிரி வந்து பண்ணலாம். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த acne வந்து ரொம்பவே வந்து ஸ்கின்ல வந்து அங்கங்கே மார்க்ஸ் வந்து மாறி இருக்கும், ஹைப்பர் பிக்மெண்டேஷன்ஸ் மார்க் மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து முக்கியமாக வந்து சந்தனமும் மஞ்சளும் வந்து எடுத்துக்கலாம். சந்தனம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன், மஞ்சள் வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போதுமானது. இதை வந்து பால் அப்படி இல்லைன்னா தேனில் வந்து கலந்து நம்ம ஃபேஸ்க்கு மாஸ்க் மாதிரி போட்டால் அந்த ஹைப்பர் பிக்மெண்டேஷன் அப்படிங்கிற ஒன்று நல்லாவே வந்து ஃபேட் ஆகும். இது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜென்ரலாக வந்துட்டு ஆயில் பாத் அப்படிங்கிற ஒன்று முக்கியம். ஏன்னா பித்தத்தால் தான் இந்த acne அப்படிங்கிற ஒன்று அக்ரிவேட் ஆகும். ஸோ ஆயில் பாத் அப்படிங்கிற நம்ம நான் வீட்டில் கிடைக்கக்கூடிய நல்லெண்ணெயில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அது ஒரு தனி கண்டெய்னர் வச்சு அந்த ஆயிலை வந்து நம்ம தலையில் வாரத்தில் வந்து ரெண்டு நாள் அந்த மாதிரி நம்ம ஆயில் பாத் எடுக்கலாம். இந்த ஆயில் பாத் எடுக்கும்போது தேய்ச்சி குளிக்கக்கூடிய பொடி வந்துட்டு முக்கியமாக வந்து சொன்னால் பச்சை பயிறு, கடலைப்பருப்பு, உலர்ந்த பன்னீர் ரோஜா இதழ்கள், இது சாதாரணமாக நாட்டு மருந்து கடைகள்லேயே கிடைக்கும்.
ம்.
இதை வந்து இப்போ பச்சை பயிரும் கடலைப்பருப்பும் எடுக்கிறோன்னா சேம் குவான்டிட்டியில் வந்து எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு இப்போ ஹண்ட்ரட் கிராம் ஹண்ட்ரட் கிராம் எடுக்கிறோன்னா இந்த ரோஸ் பெட்டல்ஸ் ஒரு ஹண்ட்ரட் கிராம் எடுத்து நல்லா வந்து ட்ரை பண்ணி அரைச்சி வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம குளியல் பொடியாக வந்து உடம்புக்கு வந்து போடலாம். இது வந்து நல்லா நம்ம ஸ்கின் டோனையும் வந்து சேஞ்ச் பண்ணும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹைப்பர் பிக்மெண்டேஷன் acne வந்து போனவங்களுக்கு அந்த மார்க்ஸ் எல்லாம் இருக்கும்ல, இது வந்து குறையிறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும்.
ம். சரி மேம். ஆனால் இந்த ஆயில் பாத்தில் எனக்கு ஒரு டவுட் இருக்குது. பொதுவாக வந்து மக்கள் வந்து என்னுடைய முகம் வந்து எண்ணெய் பசை அதிகமாக இருக்குது, எண்ணெய் அதிகமாக இருக்கிறதுனால அந்த பரு வருது அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அதனால் எண்ணெய் தேய்க்கிறதுக்கே கூட அவாய்ட் பண்ணுறாங்க மோஸ்ட்லி.
ஓகே,
எண்ணெய் தேய்ச்சா அதனால் எனக்கு அது அதிகமாகுமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம ஆயில் பாத் எடுக்கிறதுனால பிரச்சனைகள் வராது இல்லையா? அந்த மாதிரி அதிகமாகக்கூடிய பிரச்சனைகள் வராது, வாய்ப்பு இல்லை.
ஆயில் பாத் எடுக்கும்போது அதிகப்படியான பிரச்சனைகள் வராது சார். ஏன்னா பாடியில் உள்ள ஹீட்னால தான் அந்த செபேசியஸ் கிளாண்ட் அப்படிங்கிறது வந்து செக்ரீட் ஆகுது.
ஆ.
அது அது தூண்டப்படுறதுனால தான் அந்த ஆயிலோட செக்ரீஷன் அதிகமாகுது.
ஓகே.
ஸோ இந்த ஆயில் பாத் வச்சு நம்ம குளிக்கும்போது அந்த செபேசியஸ் கிளாண்டோட செக்ரீஷன் குறையும்.
ம்.
அப்போ அந்த ஆயிலோட செக்ரீஷனை மெயின்டைன் பண்ணக்கூடியதான் அந்த ஆயில் பாத், எண்ணெய் குளியல் அப்படிங்கிறது.
மேம், நீங்கள் வந்து நிறைய அழகான ஹோம் ரெமடிஸ் நிறையா சொல்லிட்டீங்க. இதை தவிர ஏற்கனவே வந்து மக்கள் வந்து ஒரு சில ஹோம் ரெமடிஸ் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது சம்மந்தமான கேள்விகள் எனக்கு நிறைய இருக்குது. அதெல்லாம் ஒன்று ஒன்றா லிஸ்ட் பண்ணுறேன். அதெல்லாம் வந்து செய்யலாமா இல்லை செய்ய வேணாமா அப்படின்னு நீங்கள் தகவல் கொடுத்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாக முதல்ல வந்து பவுடர் போடுறதுலேயே நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. முகப்பரு இருக்கும் பொழுது முகப்பரு மேலே பவுடர் போடலாமா வேணாமா அப்படின்னு. ஏன்னா முகப்பரு பவுடர் போட்டால் அந்த துளைகள் அடைபடுமா, இல்லை இது போட்டு போட்டால் ஆயிலில் கண்ட்ரோல் பண்ணலாமா அப்படிங்கிற குழப்பம் இருக்குது. அது சம்மந்தமாக நீங்கள் சொல்லுங்களேன்.
mugaparu இருக்கவங்க வந்து பவுடர் யூஸ் பண்ணலாமான்னா அவங்களுக்குன்னு தனியாக வந்து ஒரு பவுடர்ஸ் வந்து இருக்கும்.
ம்.
அதாவது அந்த போர்ஸை வந்து கிளாக் பண்ணாத மாதிரி ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், அந்த காம் நான் காமெடோஜெனிக் ப்ராடக்ட்ஸ் அந்த மாதிரி உள்ளது.
ம்.
அதில் வந்துட்டு ஃப்ராக்ரன்ஸ் அப்படிங்கிறதும் கம்மியாக இருக்கும், ஆயிலோட செக்ரீஷன்ஸ் பண்ணுறதுமே ரொம்ப கம்மியான அமௌண்ட் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ள அந்த லேபிளில் உள்ள ஒரு ப்ராடக்ட்ஸ் வந்து அவங்க வந்து பவுடராக வந்து யூஸ் பண்ணலாம்.
ம். இல்லை, இந்த பவுடர் வந்து கடைகளில் கே மெடிக்கல் ஷாப்ஸில் கேட்கும் பொழுது கேட்டால் தனியாக கிடைக்கும்.
கடைகளில் வந்து கிடைக்கக்கூடியது. ஆமாம், அந்த லேபிளில் வந்து நம்ம ஐடென்டிஃபை வந்து பண்ணிக்கணும் நான் காமடோஜெனிக் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
இந்த மாதிரி உள்ள ப்ராடக்ட்ஸ் வந்து முகப்பரு உள்ளவங்களுமே நார்மலாக வந்து யூஸ் பண்ணலாம்.
ஆ. சரி.
முக்கியமாக வந்துட்டு பவுடர் போடுறவங்க என்ன மாதிரினா அவங்களோட அதாவது பவுடர்ஸ் வந்து மேக்கப் வந்து பண்ணுறதுக்கு முன்னாடியும் பிஃபோரும் ஆஃப்டரும் கண்டிப்பாக வந்து ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணியிருக்கணும்.
ம். ம். ம்.
இதுவே வந்துட்டு ஒரு சிலர் பவுடர் போட்டுட்டு அப்படியே போயிட்டு படுத்துறவும் கூடாது.
ம்.
அதனாலையுமே அந்த போர்ஸ் வந்து நல்லா வந்து லாக் ஆகும். இதனாலுமே ஆக்னிஸ் வந்து வரவும் வாய்ப்பு இருக்குது.
சரி.
இது போக வந்து அவங்க யூஸ் பண்ணுற அந்த ப்ரஷஸ், பவுடர்ஸ் வந்து போடுற காஸ்மெட்டிக் ரிலேட்டடான ப்ரஷஸ் வந்து கண்டிப்பாக நீட்டாக க்ளீனானதாக இருக்கணும்.
ஆ. சரி.
இது எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி பயன்படுத்தினாலும் கண்டிப்பாக அந்த ஆக்னிஸ் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுக்கான அந்த ஸ்பெசிஃபிக்கான பவுடர்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நார்மலாக டால்கம் பவுடர்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் அதில் இந்த ஆல்பஸ்டோன்ஸ் அப்படிங்கிற சுண்ணாம்பு சத்து அப்படிங்கிறது ஒன்று கலந்துருக்கும்.
ம்.
ஸோ அது இல்லாத ஒரு பவுடர்ஸை நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ ஜான்சன்ஸ் பேபி அப்படிங்கிறத பார்த்தா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்ஸ் வந்து ஆல்பஸ்டோன்ஸ் வந்து கலந்தது.
ஓகே.
இது நார்மலாக இந்த யார்ட்லி அந்த மாதிரி உள்ள பவுடர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு percent less less than five percent தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அதை மென்ஷன் பண்ணியிருக்க அந்த லேபிளை வந்து நம்ம பார்த்துட்டு யூஸ் பண்ணுறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
ஓ! சரி மேம். இப்போ ஆண்கள் வந்து பொதுவா பவுடர் மட்டும் தான் போடுறாங்க. பெண்களுக்கு இன்னும் பல பிரச்சனைகள் இருக்குது. பெண்கள் வெளியே போகணுன்னா சன்ஸ்க்ரீன் போடுறது, வேறு மாதிரியான லோஷன்ஸ் போடுறது, மாய்ஸ்சரைசர்ஸ் யூஸ் பண்ணுறது, இப்படிலாம் பயன்படுத்துகிறாங்க. ஸோ முகப்பரு இருக்கும் பொழுது பெண்கள் வந்து இதெல்லாம் பயன்படுத்தலாமா?
mugaparu இருக்கும்பொழுது அவங்க யூஸ் பண்ணுறது கொஞ்சம் ஹெர்பல் ப்ராடக்டாக இருந்தால் பெட்டராக இருக்கும்.
ம்.
கெமிக்கல்ஸோட இது பண்ணி ரியாக்ட் ஆச்சுன்னா திருப்பி அந்த ஆக்னிஸ் வந்து ரொம்ப ஒர்சன் ஆகும். இப்போ ஒரு நான் பிளைன் ஒரு ஆலோவேரா அந்த மாதிரி உள்ளதை வந்து அவங்க ஃபேஸ் மாஸ்க்கோ இல்லை ஃபேஸ் ஜெல்லுக்கு மாய்ஸ்சரைசிங் அந்த மாதிரி உள்ளது யூஸ் பண்ணலாம். இது போக வந்து ஒரு வெட்டி வேர் ஸ்க்ர வெட்டி வேர் டோனர்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது.
ம்.
ஒரு நீம் பேக்ஸ் இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி அதை ஹெர்பல் ரிலேட்டடாக வந்து யூஸ் பண்ணும்பொழுது அவங்களுக்கு இன்னுமே வந்து acne உள்ள பர்சன்ஸ்க்கு இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சரி மேம். நீங்கள் வந்து ஆலோவேரா பற்றி பேசுனதுனால அதையும் கேட்டுடுறேன். சோற்றுக்கற்றாழை இருக்கக்கூடிய ஜெல்லை பயன்படுத்துறதும் சில பேர் பழக்கமாக வச்சுருக்கிறாங்க, அது போட்டால் குறையும் அப்படின்னு. நிஜமாவே அது அதனால் பலன் கிடைக்குமா? போடலாமா?
ஆமாம் சார், ஆலோவேரா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்டி மைக்ரோபியல் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. அதாவது பாக்டீரியா ஃபங்கஸை வந்து எதிர் எதிர்கொள்ள தன்மை வந்து அதுக்கு இருக்குது.
ம்.
ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஸ்கின்னை வந்து ரொம்ப மாய்ஸ்சரைசராகவும் வச்சுக்கும், ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும், ரொம்ப ஸ்மூத்தனிங் ஆக்ஷன் வந்து அதில் இருக்குது. ஸோ ஃப்ரெஷ்ஷான ஆலோவேரா ஜெல் கிடைக்கிறது இன்னுமே பெட்டர்.
ம். ம்.
ஃப்ரெஷ்ஷான ஒரு ஆலோவேரா ஜெல் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நைட் அவங்க தூங்குறதுக்கு முன்னாடி ஃபேஸில் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்துட்டு அப்ளை பண்ணும்போது அதுவே வந்து ஒரு நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங் க்ரீமாகவே அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதை போட்டு தண்ணி வச்சு கழுவிடலாம், அவ்வளோதான்.
இப்போ நார்மலாக இது பண்ணிக்கலாம்.
சரி மேம். முகம் கழுவுறதுலேயே வந்து நல்லா சில்லுன்னு இருக்கக்கூடிய கோல்டு வாட்டர் யூஸ் பண்ணணுமா, இல்லை ஹாட் வாட்டர் பயன்படுத்துறது நல்லதா?
இப்போ ஒரு acne உள்ள பர்சன்ஸ் வந்துட்டு நல்லா ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணாங்கன்னா அந்த இன்ஃப்ளமேஷன்ஸும் இன்ஃபெக்ஷன்ஸும் இன்னுமே அதிகமாகும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு கூலிங்கான வாட்டர் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். acne உள்ளவங்க கூலிங்கான வாட்டர் வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பிளட் வெசல்ஸை வந்து அதை வந்து கன்ஸ்ட்ரிக்ட் பண்ண ஆரம்பிக்கும், அதாவது சுருங்க ஆரம்பிக்கும்.
ம்.
அப்போ சுருங்க ஆரம்பிக்கும் போது அந்த ஆக்னியில் உள்ள வீக்கமும் வந்து குறையும், அதனுடைய ஸ்வெல்லிங் வலியும் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ நார்மலாக வந்துட்டு கூலிங்கான வாட்டர்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இது போக வந்து பெட்டர் ரொம்ப நல்ல ரிசல்ட் தரக்கூடிய லூக் வார்ம் வாட்டர், மிதமான தண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ இந்த மிதமான தண்ணியில் வந்து நம்ம வாஷ் பண்ணும்பொழுது அந்த போர்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகும்.
போர்ஸ் ஓப்பன் ஆச்சுன்னா தான் அதில் ஒரு ஒரு இன்ஃபெக்ஷனாக இருக்கட்டும், டஸ்ட்டாக இருக்கட்டும், ஒரு ஏர் பொல்யூஷன்ஸாக இருக்கட்டும், அது எல்லாமே ரிமூவபிள் ஆகும். இது ஆ மிதமான ஒரு வாட்டர் வந்து யூஸ் பண்ணுறது பெட்டராக இருக்கும்.
ஸோ கூலிங் வாட்டரையும் விட நம்மளுடைய நார்மல் டெம்பரேச்சர் இருக்கக்கூடிய வாட்டர் தான் பெட்டர். சரி.
ஏன்னா வந்துட்டு நமக்கு பொதுவாக ஸ்கின்னுக்கு வந்து ஒரு தன்மை இருக்குது, ஸ்கின் பேரியர் ஃபங்க்ஷன். அதாவது நம்மளோட தோலுக்கு எதனா ஒரு கிருமிகள் வந்து அஃபெக்ட் ஆகுதுன்னா அந்த ஸ்கின் பேரியர் ஃபங்க்ஷன் வந்து ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கு ஒரு எதிர்ப்பு பொருள் மாதிரி வேலை செய்யும்.
ம்.
இந்த மாதிரி இந்த லூக் வார்ம் வாட்டர்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அந்த பேரியர் ஃபங்க்ஷனுங்கிறது நல்லாவே இன்னும் டெவலப் ஆகுது.
சரி மேம். இன்னும் சிலர் வந்து வெறும் சந்தனம் வாங்கி சந்தன பவுடர் அது மாதிரி கலக்கி ஃபேஸில் அப்ளை பண்ணுறது பழக்கமாக வச்சுருக்கிறாங்க. சந்தனம் வெறும் சந்தனம் மட்டும் தண்ணீரில் கலந்து பயன்படுத்தலாமா?
சந்தனம் வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அந்த ஃபீனோபோவிக் காம்பவுண்ட் வந்து இருக்கிறதுனால ஹைப்பர் பிக்மெண்டேஷனை வந்து ரெடியூஸ் பண்ணும்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய தன்மையும் இருக்குது. ஸோ சந்தனம் வந்து நம்ம வெளிப்பிரயோகமாக யூஸ் பண்ணும்பொழுது அந்த ஆயிலோட செக்ரீஷனை வந்து அது கண்ட்ரோல் பண்ணக்கூடியதாகவும் இருக்குது. ஸோ அது சந்தனம்ங்கிறது யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான்.
ம். சரி மேம். இன்னும் சிலர் வந்து முல்தானி மெட்டி ப்ளஸ் ரோஸ் வாட்டர் இந்த ரெண்டையும் கலந்து பயன்படுத்தி அதனால் நிறைய பலன்கள் இருக்குது அப்படின்னும் சொல்லியிருக்கிறாங்க. அது பலன்கள் கொடுக்குமா?
இது நிறைய பேஷண்ட்ஸுமே என்கிட்ட கேட்கக்கூடியதா, அந்த முல்தானி மெட்டி வந்து ரோஸ் வாட்டரில் வந்து போடலாமா?
ம்.
இது வந்து acne ப்ரோன் ஸ்கின்னுக்கு ஆப்டானதா, அதாவது எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த முல்தானி மெட்டி நம்ம எடுக்கும்போது எக்ஸசிவாக உள்ள ஆயிலோட செக்ரீஷனை வந்து பேலன்ஸ் பண்ணுது.
ம்.
இது மட்டும் இல்லாமல் ஸ்கின்ல உள்ள டெட் ஸ்கின்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுது, ஸ்கின்னோட ட்ரைனஸை வந்து கம்மி பண்ணுது.
ம்.
இது போக அந்த ரோஸ் வாட்டரில் வந்து நேச்சுரலாகவே ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஆக்ஷன்ஸ் வந்து இருக்குது.
ம்.
ஸோ ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஆக்ஷன்ஸ் இருக்கும்போது அந்த இன்ஃபெக்ஷனை வந்து அது குறைக்கக்கூடிய ஒன்று தான். இது இல்லாமல் அந்த ரோஸ் வாட்டர் அப்படிங்கிற ஒரு நேச்சுரலான டோனர். ஸோ அது நம்ம ஸ்கின்னுக்கு வந்து இன்னுமே வந்து ஒரு க்ளோயிங்ஸ் வந்து கொடுக்கவே நிறையவே வாய்ப்பு இருக்குது.
ம். க்ளோ கொடுக்கும். சரி, இதை பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க எப்படி பயன்படுத்தணும்?
இது பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து ஒரு லிமிட்டட் குவான்டிட்டி தான். அதாவது முல்தானி மெட்டிங்கிறது ரெண்டு ஸ்பூன், அதுக்கு போதுமான அளவு ரோஸ் வாட்டர் வந்து மிக்ஸ் பண்ணி நல்ல ஒரு பேக் மாதிரி மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுட்டாலே போதுமானதாக இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு மைல்டாக நார்மலாக குளிர்ந்த ஒரு தண்ணியில் வந்துட்டு வாஷ் பண்ணுறது பெட்டராக இருக்கும்.
சரி மேம். இந்த முகப்பருவோட சொல்யூஷன்ஸ் பற்றி பார்க்கும்பொழுது டீ ட்ரீ ஆயில் அப்படின்னு ஒரு ஆயில் வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணுது சரி பண்ணுறதுக்கு அப்படின்னு நான் படித்தேன். ஸோ டீ ட்ரீ ஆயில் அப்படிங்கிறது என்ன, அது எப்படி வேலை செய்யும், எப்படி பயன்படுத்தணும் மேம்?
டீ ட்ரீ ஆயில் அப்படிங்கிறது நம்ம நார்மலாக இருந்து தேயிலையிலேருந்து எடுக்கக்கூடிய ஆயில் தான்.
ஆ.
இது வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடேட்டிவ் ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது.
ஓகே.
அதாவது ஸ்கின்னை வந்து நல்லா வந்து ரொம்ப யங்காக வந்து வைக்கக்கூடிய தன்மை அப்படின்னே சொல்லலாம். இது போக bacterial anti bacterial action, anti fungal ஆக்டிவிட்டியுமே அதில் இருக்குது. ஸோ இது வந்து அந்த இன்ஃபெக்ஷனை வந்து ப்ரிவென்ட் பண்ணக்கூடியதாகவும் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம நார்மலாகவே ஸ்கின்ல வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது ஒரு டோனராகவும் நமக்கு வந்து ஒர்க் ஆகும். இது போக வந்து நம்ம அந்த டீ ட்ரீ ஆயில் கூட பேலன்ஸ்டாக கோகோனட் ஆயில், ப்ளைனான ஒரு கோகோனட் ஆயிலுமே அப்ளை பண்ணி நம்ம கலந்து வந்து நம்ம ஸ்கின்னுக்கு வந்து அப்ளை பண்ணலாம்.
கலந்தா? இந்த ரெண்டு கலந்து. ஆ. டீ ட்ரீ ஆயிலும் வெளியே கிடைக்குமா மேம்? இங்கே நம்ம மக்கள் வாங்க முடியுமா?
ஆமாம், டீ ட்ரீ ஆயில் நார்மலாக எல்லா ஷாப்லையுமே கிடைக்கக்கூடியதாக தான் இருக்குது.
சரி மேம். அடுத்து வந்து இந்த டீ சம்மந்தமாகவே இன்னொரு கேள்வி இருக்குது.
ஆ
நார்மல் டீ குடிக்கிறத விட க்ரீன் டீ குடித்தா வந்து முகப்பரு அதிகமாகாமல் இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அது உண்மைதானா?
க்ரீன் டீ அப்படிங்கிறது வந்து நம்மளோட இன்டர்னலாகவும் எடுத்துக்கலாம், எக்ஸ்டர்னலாகவும் எடுத்துக்கலாம்.
ம்.
இன்டர்னலாக நம்ம எடுக்கிறது நம்ம வெயிட் லாஸ் அந்த மாதிரி உள்ளதுக்கெலாம் எடுக்கிறோம். அது வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடேட்டிவ் ப்ராப்பர்ட்டி இருக்கிறனால நம்மளோட ஃபேட் கண்டென்ட்டை வந்து குறைக்கக்கூடியதாக இருக்கும். ஆக்னிக்குமே வந்துட்டு டீ க்ரீன் டீ வந்துட்டு இன்டர்னலாகவே எடுக்கிறது பெட்டராகவும் இருக்கும்.
எலுமிச்சை சாறு எடுத்து அதை முகத்தில் அப்ளை பண்ணுறதும் சில பேர் பழக்கமாக வச்சுருக்கிறாங்க. எலுமிச்சை சாறு முகத்து மேலே படலாமா? அப்படி போடுறதுனால பிரச்சனை இல்லையா?
எலுமிச்சை சாறு அப்படிங்கிறது நான் வெளிப்பிரயோகமாக, அதாவது எக்ஸ்டர்னலாக வந்துட்டு அலோவ் பண்ணுறது கிடையாது, யூஸ் பண்ணுறதுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது.
ம்.
ஏன்னா அந்த எலுமிச்சை பழத்தில் வந்து அசிடிக் கண்டென்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
அசிடிக் கண்டென்ட் இருக்கிறதுனால அதை ந- அதை நம்ம டேரெக்டாக வந்து ஸ்கின்ல போகிறோன்னா கண்டிப்பாக ஒரு இரிட்டேஷன்ஸ் வரும். அதை தொடர்ந்து வந்து கண்டிப்பாக அங்கே ஒரு இன்ஃப்ளமேஷன்ஸ் வந்து வர வாய்ப்பு இருக்குது.
ம்.
அந்த லெமன் ஜூஸை வந்து நம்ம டைலூட் பண்ணணும். நார்மலாக ஒரு வாட்டர்லேயோ இல்லை வந்து ஒரு கோகோனட் ஆயில்லையோ இல்லை ஒரு ஆலிவ் ஆயில்லையோ அதை நம்ம மிக்ஸ் பண்ணி வந்து எக்ஸ்டர்னலாக போடணும். அதுவுமே போடுறது ஒரு பத்து நிமிஷம் போதுமானதாக இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் அதை நம்ம நல்ல ஒரு வார்ம் வாட்டரில் ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணுறது பெட்டராக இருக்கும்.
ஸோ தனியாக அந்த சாறை எடுத்துக்கிறது இல்லை அந்த தோலை வச்சு தேய்க்கிறது இதெல்லாம் பண்ணக்கூடாது.
அப்ளை பண்ணக்கூடாது.
சரி மேம். அடுத்து வந்து நீங்கள் வந்து ஏற்கனவே மலை வேம்பு பற்றி ஒரு டிப்ஸ் சொல்லியிருந்தீங்க. இப்போ நார்மலாக நம்ம மக்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த நாட்டு வேப்ப இலை இருக்கு இல்லையா, அந்த இலையை எடுத்து அரைத்து அதை பயன்படுத்தினா அதனால் கிருமிகள்லாம் அழியும் அப்படின்னு கிராமங்களில் சில பேர் வந்து அதை பயன்படுத்துகிறாங்க. mugaparu குணமாகறதுக்கு நாட்டு வேப்பிலையே தேய்ச்சி பயன்படுத்தலாமா?
ஆ கண்டிப்பாக பயன்படுத்தலாம் சார். ஏன்னா நம்ம நே நேச்சுரலாக நம்மளோட வேப்பிலையில் வந்து anti bacterial activity, anti fungal activity, anti inflammatory activity நிறைய இது இருக்குது.
ம்.
ஸோ அதை வந்து நம்ம வெளிப்பிரயோகமாக கண்டிப்பாக வந்து பயன்படுத்தலாம். முக்கியமாக இது ஆக்னிக்கு எப்படி உதவுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் செக்ரீஷனை வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடியதாக இருக்குது. அந்த செபேசியஸ் ஆயில், அந்த சீபம் அப்படிங்கிற ஒரு ஆயில் வந்து செக்ரீஷனை கிளாண்டையே அது பேலன்ஸ் பண்ணக்கூடிய தன்மை வேப்பிலைக்கு வந்து இருக்குது.
ஓகே மேம், வெயில் காலங்களில் வந்து mugaparu இருக்கும் பொழுது ரொம்ப ஒரு மாதிரி அரிப்பு இருக்குது, அந்த மாதிரி தொந்தரவு இருக்கும் பொழுது சில பேர் வந்து இந்த ஐஸ் க்யூப் எடுத்து மேலே வச்சா, இல்லை ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடிய வாட்டரில் ஐஸ் க்யூப் எடுத்து வச்சோம் அப்படின்னா அது கொஞ்ச நேரத்துக்கு கண்ட்ரோலாக இருக்கிறது, கொஞ்சம் நல்லா கம்ஃபர்ட்லாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஐஸ் க்யூப் டேரெக்டாக அப்ளை பண்ணலாமா?
ஐஸ் க்யூப்ஸ் வந்து நம்ம டைரெக்டாக வந்து அப்ளை பண்ணலாம்.
ஆ.
ஏன்னா வந்து அது வந்து அங்கே உள்ள இன்ஃப்ளமேஷன்ஸை வந்து குறைக்கும். இது இல்லாமல் அங்கே உள்ள ரெட்னஸை வந்து குறைக்கும். இப்போ ரொம்ப பெரிய ஒரு ஆக்னியாக இருக்குது அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல ஒரு மைல்டாக ஒரு மசாஜ் மாதிரி நம்ம கொடுக்குறோம் ஐஸ் க்யூப்ஸ் வச்சு.
ம்.
டேரெக்டாக வந்து ஐஸ் க்யூப்ஸ் வந்து வைக்கக்கூடாது. அது ஒரு காட்டன் கிளாத்தில் வந்து கட்டி அது மூலயமா தான் நம்ம ஐஸ் க்யூப்ஸ் வந்து எப்போதுமே வைக்கணும்.
ம்.
அப்படி நம்ம வைக்கும்போது அங்கே உள்ள பிளட் வெசல்ஸ் எல்லாமே கன்ஸ்ட்ரிக்ட் ஆகும், சுருங்க ஆரம்பிக்கும்.
சரி. ஆ.
அது அந்த அளவுக்கு சுருங்க ஆரம்பிக்கும் போது அங்கே உள்ள இன்ஃபெக்ஷன்ஸும் குறையும்.
ம்.
அப்போ அந்த வீக்கமும் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ நம்ம ஐஸ் க்யூப்ஸ் வந்து இந்த மாதிரி காட்டன் கிளாத்தில் வந்துட்டு அதை கட்டி அது மூலயமா தான் நம்ம ஸ்கின்ல வந்து அப்ளை பண்ணணும். டேரெக்டாக அப்ளை பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது பெட்டராக இருக்கும்.
சரி மேம், ஹோம் ரெமெடி சம்மந்தமாக நிறைய கேட்டாச்சு உங்ககிட்ட. அடுத்து வந்து எப்பயுமே வந்து எந்த பிரச்சனைக்குமே நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறைக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த mugaparu பிரச்சனைக்கும் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதா? உணவு கட்டுப்பாடுகள் ஏதாவது செஞ்சுக்கிறது நல்லதா?
கண்டிப்பாக சார், இந்த ஆக்னிக்கும் நம்மளோட உணவு முறைகளுக்கும் நிறையவே வந்து தொடர்பு இருக்குது.
ம்.
ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறைகள் வந்து நம்மளோட பாடி ஹீட்டையும் வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஹார்மோனு நம்மளோட பாடியோட ஹெல்த்தையும் வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு நம்ம சித்த மருத்துவத்தில் என்ன சொல்கிறாங்க, உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
நம்மளோட டயட்டும் முக்கியம், நம்மளோட லைஃப் ஸ்டைல்ஸும் வந்து முக்கியம். இது மூலயமாவும் நம்ம acne வந்து கண்டிப்பாக வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியும். என்ன மாதிரியான உணவுகள் வந்து மஸ்ட்டாக எடுக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து இந்த ஸ்பைசியான ஃபுட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக எடுக்கக்கூடாது.
ம்.
இப்போ வந்து ஃப்ரைட் ஐட்டம்ஸு இந்த மாதிரி எடுத்தோம்னா நம்மளோட பாடி ஹீட் வந்து அதிகமாகும். இது போக வந்து நிறைய வந்து இந்த சுகர் ஐட்டம்ஸ் வந்து எடுக்கிறோம். இப்போ சாக்லேட்ஸு, ஐஸ்கிரீம்ஸு இது எல்லாமே எடுக்கணும்னா இன்சுலின் லெவலை வந்து ஸ்பைக் பண்ண ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
இது போக வந்துட்டு நம்ம மில்கி ஐட்டம்ஸு, பட்டரு, வெண்ணெய் இந்த மாதிரி அளவுக்கு அதிகமாக நம்ம எடுக்கிறோம் அப்படின்னாலே நம்மளோட ஹார்மோன்ஸ் ரெகுலேட் ஆகிறது இம்பேலன்ஸ் ஆகும்.
ம்.
இது போக நம்ம ரொம்ப அதிகப்படியாக ரைஸ் ஐட்டம்ஸ்லாம் எடுக்கிறோம், அதாவது மூணு நேரமும் ஒரு சிலர்லாம் ரைஸ் வந்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி எடுக்கிற பர்சன்ஸுக்கு கிளைசிமிக் லெவல் அப்படிங்கிற ஒன்று இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு சில டீ காஃபி வந்து எடுப்பாங்க. டீ காஃபி வந்து எடுக்கிறது மூலமாக நம்மளோட ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரைனஸ் வந்து ஆகுது. ஸோ இதுவுமே ஆக்னிக்கு கண்டிப்பாக தொடர்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஃபுட்டையுமே நம்ம வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்டராக இருக்கும். இது போக வந்துட்டு நம்ம எடுக்கக்கூடிய உணவுகள் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கீரை வகைகள் வந்து எடுக்கலாம்.
ம்.
ஏன்னா கீரை வகைகள் வந்து ஜென்ரலாகவே டாக்ஸின்ஸை வந்து பிளட்லேருந்து ரிமூவ் பண்ணக்கூடியதான். ஒரு முருங்கைக்கீரையாக இருக்கட்டும், இல்லை ஒரு பசலைக்கீரையாக இருக்கட்டும், தண்டுக்கீரை இந்த மாதிரி உள்ளது கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இது போக வந்து பார்த்திங்கன்னா நல்ல பழங்கள் வந்து எடுத்துக்கலாம். நம்ம இப்போ அரிசியை வந்து கண்ட்ரோல் பண்ணுறோம்னா சிகப்பு அரிசி, அதாவது இந்த கருப்பு கவுனி அரிசி இந்த மாதிரி உள்ளதை எடுப்பதும் நம்மளோட கிளைசிமிக் லெவலை வந்து மெயின்டைன் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
ம்.
இதெல்லாம் போக நம்மளோட ஹெர்பல் ஐட்டம்ஸ் வந்து எந்த முறையில் ஆட் பண்ண முடியுமோ நம்ம எடுத்துக்கிறது போதுமானதாக இருக்கும். இது போக நம்ம ஜென்ரலாக வந்துட்டு இந்த acne வராமல் இருக்கிறதுக்கு நம்ம ப்ரிவென்ட் பண்ணக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்துட்டு ஒரு eight to ten glasses water கண்டிப்பாக வந்து எடுக்கணும். வாரத்தில் வந்து கண்டிப்பாக ஒரு முறை இல்லை ரெண்டு முறை எண்ணெய் குளியல் எடுக்கிறது பெட்டராக இருக்கும். இது போக நம்மளோட பெட்ஷீட்ஸாக இருக்கட்டும், பெட் கவர், டவல்ஸு, பில்லோஸு, நம்ம மேக்கப்க்கு யூஸ் பண்ணுற அந்த ஐட்டம்ஸ் எல்லாமே க்ளீனாக வந்து இருக்கணும். ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து மாற்றுறது ரொம்பவே வந்து முக்கியமானதாக இருக்கும்.
சரி மேம், இதை தாண்டி நான் வந்து ஹோம் ரெமெடிஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், ஃபுட்டு டயட்லாம் எல்லாம் இருந்து பார்த்துட்டேன், எனக்கு குறையலை, எனக்கு வந்து சிவியராக இருக்குது, ரொம்ப பெரிய லெவலில் இருக்குது, ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்குது ஸ்கின்னு, சரி பண்ணணும் அப்படின்னு ஒரு மருத்துவரை சந்திக்கணும் அப்படின்னா சித்த மருத்துவம் எந்த அளவுக்கு உதவி செய்ய முடியும்? ஒரு சித்த மருத்துவத்தில் இதற்கான மருந்துகள் சிவியராக போன பிறகு மருந்துகள் சுகமாக்குறதுக்கு வாய்ப்புகள் ஏதாவது இருக்குதா?
நிஜமாவே நிறைய வாய்ப்புகள் இருக்குது சார். ஏன்னா mugaparu அப்படிங்கிற வரது வர்றதுக்கான காரணம் அப்படிங்கிறது பித்தத்தினாலையும் கபத்தினாலையும் தான் வரும் அப்படிங்கிறது உங்க முன்னாடியே சொல்லிட்டேன்.
ம்.
ஸோ அந்த பித்தத்தை வந்து பேஸ் பண்ணி, அதாவது ஒரு பர்சன் வராங்கன்னா அவங்களுக்கு எதனால் அந்த acne வந்து வந்திருக்கு, பித்தத்தால் வந்திருக்கா அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்கறது ரொம்பவே வந்து பெட்டராக இருக்கும்.
ம்.
இப்போ ஒரு சிலர் வராங்கன்னா அவங்களுக்கு acne வந்து இப்போ மைல்டாக, அதாவது ஒரு ரெட் ஸ்பாட் மட்டும் மட்டும்தான் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு சங்கு பற்பம் அப்படிங்கிறது ரொம்பவே பெட்டராக இருக்கும். அந்த சங்கு பற்பத்தை மோரில் வந்து கலந்து அந்த இருக்கிற இடத்துல அவங்க வெளிப்பிரயோகமாக போட்டாலே வந்து போதுமானதாக இருக்கும்.
ம். ஆ.
இது போக வந்து ரொம்ப வலியோட அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சீர் பிடிச்ச மாதிரி வருவாங்க.
அந்த வரக்கூடிய acne அவங்களுக்கு இந்த சங்கு பற்பத்தை வந்து பன்னீர்ல வந்து கலந்து போட சொல்லலாம்.
ஆ.
ஸோ அது வந்து அந்த பித்தத்தையும் வந்து குறைக்கும், அந்த வலி சம்பந்தமானதையுமே வந்து குறைக்கக்கூடியதாக இருக்கும். இது போக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப குழி குழியாக வந்து இருக்கு, அதாவது acne வந்து போய் அந்த குழி குழியாக வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடுக்காய் தோல் அப்படிங்கிறத வந்து பாலோட, பசும் பாலோட நம்ம அரைச்சி வெளி பிரயோகமாக ஃபேஸ் மாஸ்க் மாதிரி வந்து போட்டுட்டு வந்தாலே அந்த குழி குழியாக வரக்கூடியது, அந்த டார்க் ஸ்பாட்ஸு அது எல்லாமே வந்து குறையக்கூடியதாக இருக்கும்.
ம்.
இது போக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு நம்ம எடுக்கக்கூடிய மருந்துல அதிமதுரமும் சுக்கும், அதிமதுரமும் சுக்கும் வந்து சம அளவு எடுத்து அதை நல்லா பவுடர் பண்ணி சூரணம் மாதிரி வச்சுக்கணும்.
ம்.
அதை வந்து உருக்குன நெய்யோட வந்து உள்ளுக்கு வந்து சாப்பிடும்பொழுது இந்த acne வந்து அதிகமாக வர்றது வந்து கண்ட்ரோல் ஆகுது.
ஓ! சரி.
இதெல்லாம் போக நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது திரிபலா சூரணம் அப்படின்னு சொல்லலாம்.
ம், ம்.
இந்த திரிபலா சூரணம் அப்படிங்கிறத நம்ம வெளிப்பிரயோகமாகவும் பயன்படுத்தலாம். அதாவது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த திரிபலா சூரணத்தை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்து அந்த பன்னீர் வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ரோஸ் வாட்டரில் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் வந்து பேக் மாதிரி போடலாம். இது முக்கியமாக வந்து ஒரு நாலு இது இருக்குது. அதாவது ஸ்கின்னை வந்து ரொம்ப லைட்டன் பண்ணக்கூடியதாக இருக்குது, அந்த போர்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியதாகவும் இருக்குது.
ம்.
இது போக அந்த சுருக்கங்களை வந்து திரிபலா சூர்ணம் வந்து குறைக்கக்கூடியதாக இருக்குது, தோலில் ஏற்படக்கூடிய சுருக்கங்கள். இது போக வந்து அந்த acne யை வந்து ப்ரிவென்ட் பண்ணக்கூடியதாகவும் இருக்குது. இதை நம்ம உள்ளுக்கும் வந்து சாப்பிடலாம். அதாவது இந்த திரிபலா சூர்ணத்தை வந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து தேனில் வந்து கலந்து டெய்லியுமே காலையில் நைட்டு அந்த மாதிரி வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமா எடுத்துகிட்டு வந்தாலும் இந்த ஆக்னிஸ் வந்து வர்றது ரொம்பவே வந்து கண்ட்ரோல் ஆகுது.
ம். ஓகே.
இது போக வந்து முக்கியமாக நமக்கு கிடைக்கக்கூடியது அமுக்குரா சூர்ணம் சொல்லலாம்.
ம்.
அமுக்குரா சூர்ணத்தை வந்து பழச்சாறில், அதாவது எலுமிச்சம் பழச்சாறில் வந்து வெளிப்பிரயோகமாக போடும்போது இந்த ஆக்னிஸ் வந்து நல்லாவே வந்து குறையுது. இதெல்லாம் போக இன்னும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகமும் சீரகமும், கருஞ்சீரகம் சீரகம் ரெண்டுமே வந்து சம அளவு எடுத்துக்கணும்.
ம்.
ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுக்கிறோன்னா ரெண்டுமே ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்து இதை நல்லா பசும் பாலில் வந்து அரைச்சி நல்லா நைட்டு வந்து இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மணி நேரம் கிட்ட அந்த ஃபேஸில் வந்து பேக் மாதிரி போடும்போதும் இந்த mugaparu வர்றது வந்து நல்லாவே வந்து கண்ட்ரோல் ஆகுது. இது போக வந்து முக்கியமாக குக்கில் வெண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது குங்கிலியம் சேர்ந்தது.
குங்கிலிய வெண்ணெய். ஆ.
குங்கிலியம் அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பிசின் வகை தான்.
சரி.
இது நார்மலாக சித்த மருந்துகள்லேயே வந்து கிடைக்கக்கூடிய ஒன்று தான் குங்கிலிய வெண்ணெய் அப்படிங்கிறது. இந்த வெண்ணெயை மட்டும் எடுத்து நம்ம acne வந்த இடத்துல போட்டுட்டே வரோம் அப்படின்னாலுமே அந்த ஆக்னிஸ் வந்து நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். அதனுடைய இன்ஃப்ளமேஷன்ஸ் எல்லாமே டக்குன்னு வந்து குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கு.
இப்போ வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து நிறைய டிப்ஸ் சொல்லிட்டோம், நிறைய ஹோம் ரெமடி சொல்லியிருக்கிறோம், நிறைய மருந்துகளும் நீங்கள் சித்த மருத்துவமும் சொல்லியிருக்கீங்க இல்லையா? ஆனால் மக்களுக்கு வந்து இதில் எதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுல குழப்பம் இருந்தது அப்படின்னா the best உங்களுடைய அனுபவத்தில் இதை செய்தால் போதும், இல்லை இதை ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி ஏதாவது மருந்து இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும், பெட்டர் ரிசல்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு ஏதாவது தகவல் தர முடியுமா மேம்?
ஆ கண்டிப்பாக சார். இந்த சங்கு பற்பம் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஸ்கின்னை பொறுத்தவரை.
இது போக வந்து குக்கிலிய குங்கிலிய வெண்ணெய் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக சித்த மருந்துகளில் வந்து கிடைக்கும்.
ஓகே. ஆ ஆ
இதை வந்து அந்த வெண்ணெய் மாதிரி உள்ளதை வந்து நம்ம வெளிப்பிரயோகமாக பயன்படுத்தும் பொழுதே அந்த ஆக்னிஸ் வந்து நல்லாவே வந்து குறையும். நல்ல ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட்டுமே நம்ம இதில் பார்க்கலாம்.
சரி, ஓகே. ஆனால் இதெல்லாம் வந்து மருத்துவருடைய ஆலோசனை இல்லாமல், மருத்துவரை சந்திக்காமல் மக்கள் வாங்கி பயன்படுத்தலாமா இதை?
கண்டிப்பாக மருத்துவருடைய ஆலோசனையோட தான் பயன்படுத்தணும். ஏன்னா இதை வந்து ஒரு சில மருந்து வந்து இப்போ சங்கு பற்பமாக நம்ம உள்ளுக்குமே வந்து சாப்பிட்லாம், அதை வந்து வெளிப்பிரயோகமாக பயன்படுத்தலாம்.
ஆ ம்
அதை மருத்துவரோட ஆலோசனைப்படி பார்த்துட்டு அவங்களுக்கு எந்த மாதிரி கண்டிஷனால் வருது, எந்த காரணத்தால் அந்த ஆக்னிஸ் வந்து வந்திருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி ஆலோசனையின்படி எடுக்கிறது இன்னும் பெட்டராகவே இருக்கும் அவங்களுக்கு.
ம் சரி மேம். ஸோ வந்து ஹோம் ரெமெடிஸில் பேசின விஷயங்கள்லாம் நேரடியாக அவங்க செஞ்சுக்கலாம்.
ஆ
சித்த மருத்துவத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய மருந்துகள் எல்லாத்தையும் கண்டிப்பாக ஒரு சித்த மருத்துவர் ஆலோசனை பேரில் தான் எடுக்கணும் அப்படி புரிஞ்சுக்கலாமா?
ஆ கண்டிப்பாக சார். சித்த மருந்துகளாக இருக்கட்டும், ஹோம் ரெம் ரெமெடிஸ் அப்படிங்கிறது அவங்க வீட்டில் ட்ரை பண்ணக்கூடியது, அது ஒன்றும் பிரச்சனை தரக்கூடியதில்லை. ஆனால் சித்த மருந்துகள் வந்து கண்டிப்பாக வந்து சித்த மருத்துவரோட ஆலோசனை இல்லாமல் எடுக்கக்கூடாது.
சரி ma'am, thank you so much. நம்ம வந்து இந்த முகப்பரு தொடர்பாக நிறைய கேள்விகள், நிறைய சந்தேகங்கள் இருந்து எல்லாத்தையும் கேட்டுட்டேன். எல்லாத்துக்கும் ரொம்ப பொறுமையாக அழகாக பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.
கண்டிப்பாக sir. Thank you.
Video கடைசி வரைக்கும் பார்த்த சேனல் வியூஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ ஒருவேளை ஒரு லாங் வீடியோவாக இருந்தால் கூட இதில் நிறைய விஷயங்கள், குறிப்பாக முகப்பருவை சரி பண்ணுறதுக்கு எந்தெந்த மாதிரியான ஹோம் ரெமெடிஸ் மக்கள் ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறத ரொம்ப கலெக்ட் பண்ணி ரொம்ப தெளிவாக இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் வீடியோ உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்கள், கேள்விகள், சந்தேகங்கள் வழக்கம் போல் கமெண்ட்டில் எழுதுங்க. நீங்கள் கமெண்ட்டில் எழுதினா மட்டும்தான் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா இல்லையா அப்படின்னு நாங்கள் புரிஞ்சிக்க முடியும். அதே போல் ஒருவேளை உங்களுக்கு முகப்பரு இருந்து அது சம்மந்தமான உங்களுடைய அனுபவங்கள், எது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சுது, எது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் எழுதுங்க. இந்த வீடியோ இளம் தலைமுறை மக்களுக்கு, ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்கும் கிடைக்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் திரும்பவும் இன்னொரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வில்சன். நன்றி, வணக்கம்.